வணக்கம். நேற்றைய தினம் தவெகவினர் மீது ஈவு இரக்கமின்றி தாக்குதல் நடத்தியுள்ளனர் அப்படின்ற செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுல நிறைய விஷயங்கள்லாம் வந்துச்சு. எனக்கு ஒரு விஷயம் கடுப்பாயிருச்சு. என்ன அப்படின்னா, அந்த சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆதவ் அர்ஜுனான்ற சகுனி அவர் என்ன செஞ்சாருன்னா, வட சென்னையில வந்து வழக்கம் போல திமுக வந்து கஞ்சாவும் ரவுடிசத்தையும் போட்டு இது மாதிரி ஆட்சியை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்கன்னது எனக்கு சரியான ட்ரிகர் ஆயிடுச்சு. என்ன ஹேர் உங்களுக்கு வட சென்னையை பற்றி தெரியும் கேட்குறோம். நீ எலைட் பரம்பரை, நீ நோகாம தின்னுட்டு வந்திருப்ப. இங்கே சென்னைனா தென் சென்னை, மத்திய சென்னைனா டீசென்ட்டு, வட சென்னைனா டீசென்ட்டுன்னு திரும்ப திரும்ப நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா நாங்கள் எதை கொண்டு எடுப்போன்னே தெரியாது, எதை கொண்டு எடுப்போன்னே தெரியாது. அது இல்லாமல் நீ நின்றுக்கிட்டு இருந்த அந்த பாரிமுனை அது எந்த தொகுதியில் வருது? வட சென்னையிலேயே வருது. அறிவு கட்டத்தனமாக பேசிக்கிட்டு போயிட்டு இருக்க. திரும்ப திரும்ப வடசென்னை மீது அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. இது தேவையில்லாத வேலை. உனக்கு வந்து நீ வட சென்னையில் மட்டும்தான் இது எல்லாமே இருக்கா? இதை ரவுடிசம் இதெல்லாம் இருக்கா? மதுரையில் இல்லையா? தூத்துக்குடியில் இல்லையா? ராமநாதபுரம் கன்னியாகுமரியில் இல்லையா? இல்லை தஞ்சாவூர்ல இல்லையா? ஒவ்வொரு ஸ்டேஷன் வாசல்லேருந்தே நாங்கள் வேலூர் பாக்குறியா காட்டுவோம் நான் உங்களுக்கு சுள்ளாரு அப்படின்னு காட்டுறது இல்லையா? எல்லா ஊர்லேயும் தானே இருக்கு. அது ஏன் திரும்ப திரும்ப வட சென்னைன்னு பதிவு பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. இவங்க பார்வையே இவ்வளவுதான் அப்படிங்கிறதான் நமக்கு தோணுது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சர்வே சர்வே எப்படி எடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு ரெண்டு எக்ஸைட்டிங் ஸ்டோரியும் ரெண்டு வச்சிருக்கேன். இந்த சம்பவம் இல்லாமல் தவெக என்ன பண்ணியிருக்கு நேற்று மட்டும் அப்படின்னு. சர்வே எப்படி எடுப்பாங்க? அதாவது இந்த கட்சிக்கு இந்த வேட்பாளருக்கு மக்களிடம் செல்வாக்கு இருக்கான்னு ஒரு அன்ஐடென்டிக்கா கட்சியோட எதுவுமே இல்லாம, கட்சி பிம்பம் இல்லாம, கட்சி கொடி துண்டு துண்டு எதுவுமே இல்லாம போய் சர்வே எடுப்பாங்க. இங்க எத்தனை வருஷம் வசிக்கிறீங்க, ஏன் உங்க ஓட்டு இங்க இருக்கா, இங்க எம்எல்ஏ தொகுதிக்கு வராரா, ஒருவேளை மறுபடியும் நிக்க வச்சா அவரே நின்னா ஜெயிக்க வைப்பீங்களா, இல்லை நீங்க விரும்புற வேட்பாளர் யாரு, இங்க அடிப்படை தேவைகள் என்ன, உடனடியா பூர்த்தி செய்ய வேண்டிய பிரச்சனைகள் என்ன, இங்க கல்லூரிகள் இருக்கா, மருத்துவமனைகள் இருக்கா, இப்படி எல்லாமே சர்வே எடுப்பாங்க. இவங்க நேரா போயிட்டு விஜயை பிடிக்குமா, vijay ஓட்டு போடணும், போடுவீங்களா மாட்டீங்களா, ஏங்கா போட மாட்டீங்க அக்கா, எவ்வளவு நாளாதான்க்கா நீங்க அதிமுக திமுக ஓட்டு போட்டே இருப்பீங்க, அக்கா ஒரு மாற்றம் வேணும்க்கா, ஊழலை ஒழிக்கணும் ஒருத்தர் வராருக்கா, இருநூறு கோடியை விட்டு வராருக்கா, ஏங்கா நீங்க திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்றீங்க அக்கா, தயவு செய்து போடுங்கக்கா இப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. வீடு வீடா போய் இருநூறு கோடியை விட்டு வராருக்கா, அக்கா பாவம்க்கா அவரு, அக்கா அவர் என்னென்ன பண்ணிருக்காரு தெரியுமாக்கா, அக்கா மக்களுக்காக சிறைக்கு போயிருக்காருக்கா, அக்கா அவர் ரெடியா இருக்காருக்கா அப்படின்னு அவங்களும் வாக்கு. அப்ப எங்களுக்கு வந்து இங்க சேகரோ இல்லை குமாரோ அதிமுக திமுகவோ ஏதோ ஒண்ணு, நீங்க இந்த மாதிரி பேசின்னு இருக்காதீங்கப்பா, எடுத்தீங்கன்னா போங்கப்பா. அப்ப இங்க வந்த ஒரு திமுக ஆளு, நீங்க எடுக்கிறீங்க, போலீஸ் பர்மிஷன் வாங்குறீங்களா, அவர் பண்ணது தப்பா திமுக ஆள் பண்ணது தப்பானா தப்பு.
அவரு கேட்கணும்னா நீங்க அவர் நேரடியா போலீஸ்டே ஃபோன் பண்ணிடலாம், சார் இது மாதிரி தாவேக்காரன் பண்றாங்க என்னன்னு பாருங்கன்னு. சரி, தாவேக்காரங்க அவரை டீல் பண்றதுல நீ இவரு என்ன செஞ்சிருக்கணும், நீங்க எங்களை கேட்காதீங்க நாங்க போலீஸ்ட்ட பேசிக்கணும், இவங்களாவது போன்ல பேசியிருக்கணும். ரெண்டு பேருக்குமே கா இதுவாகி அடிச்சுக்கிட்டாங்க. இதுல இவங்க எக்ஸ்ட்ரீம் போயிட்டாங்க. முதல் பிரச்சனைக்கு மூல காரணமே இவங்க தான். எல்லா கட்சியும் இருக்கு, எல்லா கட்சியும் சர்வே போகுது, அது எப்படி இவங்களுக்கு மட்டும் நொட்டுதுன்னா இந்த மாதிரி போய் இழுக்கிறது. ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு மூஞ்சியை காமிச்சு, அக்கா vijay பிடிக்குமா, அண்ணா vijay பிடிக்குமா, ஐயா vijay பிடிக்குமா, vijay ஓட்டு போடுங்க, vijay ஓட்டு போட்டுருங்க, என்ன தேர்தல் கேம்பெயினை இப்பயே வீடு வீடா போய் ஸ்டார்ட் பண்றாங்க. அது இல்லாம அவங்க இல்லப்பா நாங்க இப்படின்ட்டா கன்வின்ஸ் பண்றது, வீட்டுக்குள்ளேயே கன்வின்ஸ் பண்றது என்ன, இந்த மாதிரி ஆ இது நீங்க வந்து எங்க தலைவர் யார் தெரியுமா, புசியானந்துடைய வரலாறு தெரியுமா, அவர் எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காரு தெரியுமா, நம்ம aadhav arjuna எவ்வளவு பரம்பரை ஏழை தெரியுமா, அவர் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காரு தெரியுமா, அவங்க மாமியாரே இன்னைக்கு ஐஜேகே கட்சியிலேருந்து வெளியே வந்து பாண்டிச்சேரி அரசியலே நடுங்கி போயிருச்சா தெரியுமா, அவரெல்லாம் அதையெல்லாம் பொருட்படுத்தாம இங்க வந்து ஏதோ செய்யறாருலக்கா, ஓட்டை போட வேண்டியதானக்கா இப்படின்னு இவங்க வியாக்கியானம் பேசியிருக்காங்க. இந்த மாதிரிதான் அங்க நடந்திருக்கு. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து ரெண்டு பேருமே விசாரிச்சிருக்கு, எல்லாமே பேசியிருக்கிறாங்க. அந்த பகுதி வாழ் மக்கள், அங்க இருக்கிற பகுதி வாழ் மக்கள் எல்லா தொலைக்காட்சிக்கும் சொல்றாங்க, எங்களை துன்புறுத்துனாங்க, பாரிமுனைக்குள்ள வந்து தாவேக்காவினர் எங்களை டார்ச்சர் பண்ணாங்கன்னு. சரி, தவெக சார்ந்த குடும்பங்கள் யாராவது அங்க ஏதாவது பேட்டி கொடுக்குதான்னு போய் பார்த்தா எவனுமே கொடுக்கல. தவெக கட்சிக்காரன் தான் கொடுக்குறான். எங்களை அடிச்சுட்டாங்க, எங்களை இது பண்ணிட்டாங்க. சரியா, நீ மக்களை துன்புறுத்தலன்னு சொல்றல, உன் சார்ந்த மக்கள் யாராவது வந்து பேட்டி கொடுக்க சொல்லு, அப்ப நான் வந்து ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்காங்க நாங்க நம்புறோம், நீங்க முட்டு கொடுக்குறேன்னு சொல்ல நான் யதார்த்தமா கேட்கிறேன். இப்ப திமுக ஒரு குடும்பத்தை ஏத்தி விட்டுருக்கு அப்படின்னா வச்சுக்கிட்டோம், நீயும் ஒரு குடும்பத்தை ஏத்தி விட்டு எனக்கு மக்கள் செல்வாக்கு அங்க இருக்குன்னு பாருன்னு காட்டு, அப்படியாவது காட்டணும். இல்ல எந்த வேகத்துனா கரூர்ல இருந்து இவங்க தப்பிச்சு போன வேகம் இருக்குல்ல, அதை விட மூணு மடங்கு வேகம், ஒளியை விட மூணு மடங்கு வேகத்துல பனையூர்ல இருந்து அங்கிருந்து கிளப்பி அடிச்சுட்டு ஒடியாடுறாங்க. அது வராப்புல ஜான் ராஜமோகன் வராப்புல, loyola mani வராப்புல, எல்லாம் ஒடியாடுறாங்க. புசியை கூப்பிட்டுருக்காங்க, அண்ணே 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 பிரச்சனை, அண்ணே பிரச்சனை, என்னடா என்ன என்னாச்சு சொல்லு, என்ன என்ன நம்ம ஏரியா பசங்களை அடிச்சிட்டாங்களா? ஐயோ சண்டையா, என்னடா இது, என்ன போய் சண்டை கூப்பிடுறீங்க, என்னடா ஏய் விட்றா என்ன அப்படின்னு அவர் ஓடிட்டாப்புல. மீதி இருக்க ஆளுங்கள்லாம் எஸ்கார்ட் பாதுகாப்போட கட்சி ஆளுங்களோட வந்துட்டாங்க. ஏண்டா வெக்கங்கட்டவங்களா, இன்னைக்கு வரைக்கும் உன் குடும்பத்தால உயிர் போனவங்களை போய் பார்க்க வக்கு இல்ல, துப்பு இல்ல. உன் கட்சிக்கு வந்து உன் கட்சியால தலைவரை பார்க்க வந்து அடிபட்டவனுக்கு ரெண்டு லட்சம் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க துப்பு இல்ல, திராணி இல்ல. ஒரு கண் சண்டை வந்து கலவரமாக்குறாங்க வட சென்னையை. அதுல ஒரு முத்திரையை வேற ஒரு ஆள் குத்திட்டு போறாங்க. இங்க வந்து கஞ்சாவும் ரவுடிசம் இருக்கு.
நீ பாத்தியா நீ பாத்தியா ரவுடிசமும் வட தஞ்சாவூருக்குன்னு? எடுப்போமா, எடுத்துருவோமா டேட்டா? தமிழ்நாடு முழுவதும் இந்த வருஷத்துல எங்கெங்க எவ்வளோ கஞ்சா பிடிபட்டது, எங்கெங்க எவ்வளோ கொலைகள் நடந்துச்சுன்னு நீ எப்படி வடச்சென்னையை மட்டும் குறி சொல்லுவ? எடுத்து டேட்டா எடுத்து பேசுவோமா? அறிவு வேணா. ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை எப்படி பார்க்கணும்னு எவ்வளோ ஒரு அரசியல் தலைவராக ஒரு சுய சென்ஸ் வேணா. இவ்வளோ கேவலமான வக்கர புத்தியோட வந்து நேற்று அணுகிட்டு போயிருக்காங்க. அதுல ராஜ்மோகன், ஏங்க அடி வாங்குனது ஏன் கட்சிக்காரங்க? யோ செத்ததாங்க உன் கட்சிக்காரன், எங்க போன? ஒரு மாசம் உன்னை எவனும் தேடவே இல்லை, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த அப்படின்னு நம்ம கேட்கணும். இப்ப இதான் நடந்திருக்கு. இதை இதை இது இவ்வளோ வேகமா வந்து இதை பூஸ்ட் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் சொன்னேன்ல ரெண்டு சம்பவம் வச்சிருக்கேன்னு. அதுல முதல் சம்பவம் வந்து விருகம்பாக்கத்துல சொந்த தாவேக்காரனே சொந்த தாவேக்காரன் அடிச்சுக்கிறானுங்க. டமார் டிமீர் டமுக்கு டப்பான் டுமுக்கு டப்பான்னு அடிச்சுக்கிறானுங்க. வெறித்தனமான சண்டை, உட்கட்சி பூசல். இதை திட்டமிட்டு மறைச்சிருக்காங்க, திட்டமிட்டு மறைச்சிருக்காங்க. அந்த சண்டை எதுக்கு, ஏன், எப்படின்னு எக்ஸ்க்ளூசிவா சொல்றதுக்காக நம்ம சேனலுக்கு, பொலிட்டிக்கல் எக்ஸ்போ சேனலுக்கு மணிகண்டன் வீராசாமி ஒரு இன்டர்வியூ கொடுக்க வராரு. அந்த சண்டை எதனால, உட்கட்சி பூசல் சண்டை, பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணியிருக்கானுங்க, என்ன ஏதுன்னு நீங்க பாருங்க. அடுத்து திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர், இதெல்லாமே ஒரே நாள்ல பண்றானுங்க. திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் பிறந்தநாள் வாழ்த்து, பிறந்தநாள் விழா கொண்டாடி இருக்காரு. அவர் எப்படி தெரியுமா கொண்டாடுறாரு? ஒட்டுமொத்த ரோட்டையும் மறைச்சிட்டாரு. ஒட்டுமொத்த ரோட்டையும் மறைச்சு, இதோ ஒட்டுமொத்த ரோட்டையும் மறைச்சு, நான் வீடியோ உங்களுக்கு சைட்ல போடுறேன். அவ்வளோ பப்ளிக் நியூசன்ஸ், அவ்வளோ பப்ளிக் நியூசன்ஸ். இதை இதை இப்போ ஒரு வேளை திமுக பண்ணி தான் என்ன செஞ்சிருப்பாங்க? விருகம்பாக்கம் மாதிரி ரெண்டு திமுக உட்கட்சி பூசல் நடந்தனா என்ன செஞ்சிருப்பாங்க? விருகம்பாக்கம் மாதிரி விசிகாவில் ரெண்டு உட்கட்சி பூசல் நடந்திருந்தா ஆதவர்னா அறிக்கை விட்டுருப்பான். அவர் அவர் அறிக்கை அறிக்கை விட்டுருப்பாப்புல, அவர் சைஸுக்கு எல்லாத்தையும் வெளியே விட்டுருப்பாங்க. சொந்த கட்சி உட்கட்சி பூசலை மறைக்கிறது. இங்கே பப்ளிக் நியூசன்ஸ், ஒரு பெரிய கிரேனை எடுத்துட்டு வந்து அந்த கிரேன்ல மாலையை போட்டு பப்ளிக் நியூசன்ஸ். நீங்க வாகனங்கள்லாம் டிராஃபிக்ல நிக்கிறத நீங்க பார்க்கலாம் அந்த வீடியோல. இது அடுத்ததா மெயின் மேட்ரு ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு தம்பதியினர் கடை வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அந்த கடையை வா ஒரு சரக்கெல்லாம் வாங்குவாங்க இல்லையா, ரெண்டு லட்சம் நாலு லட்சம் சரக்கெல்லாம் வாங்கி ஒரு பார்ட்னர்ஷிப் பேசிஸ்ல சரக்கெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்றாங்க. அப்போ இவங்க கடனெல்லாம் மொத்தமாக அடைச்சிருக்காங்க. ஆனா தவெகவை சேர்ந்த தமிழக வெற்றி கழக ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பி மலர்விழி ஜெயபாலா மற்றும் அவரது கணவர் ஜெயபாலா முருகன். அந்த ஜெயபாலா முருகன், பாலமுருகன் இருக்கார்ல, அவர் வந்து யாரா இருக்காருன்னா தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை ஆய்வாளரா பணிபுரிகிறாரு. மற்றும் இவர்களுடன் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் தமீம், இவர்கள் அனைவரும் இணைந்து பணம் வட்டிக்கு கொடுத்து வந்துள்ளனர். ஆனால் அவர் முழுமையாக பணத்தை செலுத்தியதாக கூறுகின்றனர். ஆனால் அவர்கள் அதிகார பலத்தை வைத்து நாற்பது லட்சம் அல்லது ஜவுளி கடையை எங்களுக்கு தர வேண்டும், இல்லையெனில் உன்னை கொலை செய்வோம் என மிரட்டி இருக்கிறாங்க. ஆகையால் நாகூர் அலி என்பவர் மக்கள் குறை தீர்க்கும் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஆட்சிய ஆட்சியரிடத்தில் மனு அளித்துள்ளார். உடனடியாக நடவடிக்கை எடுக்க காவல் கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டுள்ளார். மனு எண் நானூத்தி இரண்டு டேட்டட் ஆன் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த குறை தீர்க்கும்ல மா மாவட்ட ஆட்சியர் கொடுத்த இந்த ஸ்லிப்பை நீங்க பாருங்க. அடுத்ததா கம்ப்ளைண்ட்டுக்கான காப்பி இதையும் நீங்க பாருங்க. இதை செஞ்சது தாவேக்காரன். கந்து வட்டிக்கு கொடுத்து பொழைக்கிறேன்னா இதெல்லாம் சொல்ல தோணுது. ஆனா நாங்க ஊழல ஒழிப்போம், ஊழல ஒழிப்போம், இதாண்டா ஊழல ஒழிப்போம்னு வந்து சீனா போடுறானுங்க. அவனுங்க மிரட்டின வீடியோவையும் நம்ம வச்சிருக்கிறோம். இந்த வீடியோவும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்காக பிரத்யேகமாக நாங்கள் கலெக்ட் செய்து வைத்திருக்கிறோம். பதினாறு செகண்ட் இருக்கக்கூடிய அந்த வீடியோ, அவரை மிரட்டக்கூடிய அந்த வீடியோ, அதையும் நீங்க வந்து தாராளமாக பார்க்கலாம். கந்து வெட்டி எப்படி சொ ஒட்டுமொத்த கடனையும் ஒருத்தன் கடை வச்சு, ஒரு இஸ்லாமியர் ஒரு கடை வச்சு மொத்தமாக வந்து வாங்கி அவர் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சரக்கை வெளியில கடனுக்கு வாங்கி வச்சு நடத்தி அதில் வந்து வர பங்கு கடனை எல்லாத்தையும் அடைக்கிறாரு. அடைச்சதுக்கு அப்புறமும் நீ எனக்கு வட்டியே இன்னும் கட்டலை, அதனால எனக்கு கடையை கொடு, இல்லை நாற்பது லட்சத்தை கொடு. யாரு கேட்கிறா? ஊழலை ஒழிக்க வந்த தவெக. எப்படி? இதுதான் ஊழலை ஒழிக்கிற லட்சணம். இந்த சம்பவத்தை எல்லாம் மறைக்க இவங்க இங்க வந்து நாடகம் ஆடுறாங்க. சரி, இதையாவது ஒழுங்கா பண்ணிருந்தாங்களான்னா இதையும் ஒழுங்கா பண்ணல. இப்ப இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நான் ப்ரூஃபோட தான் எப்பவுமே பேசுவேன். இப்போ வந்து உங்களுக்கு ப்ரூஃபோட காமிச்சிருக்கேன். இதை உடனே எஸ்பிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இமீடியட் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த நபர்களை கைது பண்ணணும். கந்து வட்டி விடுறீங்க, ஏண்டா கந்து வட்டியை கந்து வட்டியை ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பல இடங்கள்ல. இவங்க வந்து கந்து வட்டியில யாராவது ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டா vijay அறிக்கை விடுவார், கந்து வட்டி தொல்லை உடனடியாக தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டது, என் கண் கலங்குகிறது, இந்த அறிக்கை எழுதும் போதே பேப்பர் நினைந்து விட்டதுன்னு எழுதுவாப்புல. ஆனா விடுறதே இவங்கால தான், கந்து வட்டியை விடுறதே இவங்கால தான். ஆ டே பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு why I want to vote for T V K அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு கொஷின் எழுப்பிக்கோங்க. நான் ஏன் தவெகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு கொஷின் எழுப்பிக்கோங்க. எழுப்பிக்கிட்டு அதுக்கப்புறமா போய் ஓட்டை போடுங்க. இதெல்லாம் தாண்டி அண்ணன் வந்து ஒரு பெரிய அரசியல் பாம் வச்சிருக்கேன். அதாவது ஹைட்ரோஜன் பாம்பு ராகுல் காந்தி போட்டாப்புல, அந்த மாதிரி தாவேக்காவுக்காகவே அண்ணன் வந்து ஒரு ஸ்பெஷல் பாம் வச்சிருக்கேன். அந்த பாம் வந்து இன்னும் ஒரு பத்து நாள் தேர்தல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணாதான் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாம்பையும் நம்ம ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான். ஏன்னா இவங்க என்னை பர்சனலாக டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதனால மறுபடியும் பண்ணுறாங்க. அதனால் நாமளும் ஜாலியாக ஆடிக்கிட்டே இருப்போம், விட்டுக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு மூணு ஆதாரங்களை வெளியிட்டிருக்கேன். இவங்க இங்கே பண்ண அட்டூழியத்துக்கு இங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, நான் அட்டூழியை வெளியிட்டிருக்கேன். நாளைக்கு இன்னும் ரெண்டு மூணு கொண்டு வரேன். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.